அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, காளிமாதா கோயிலில் அன்னை தெரஸா என்ற தலைப்பில் தங்களுக்கு ஒரு தகவல் இன்று நான் வழங்க விரும்புகிறேன். இந்த தகவல் இந்த அருமையான அழகிய புத்தகத்தில் அடங்கியிருக்கிறது. கல்கத்தா தெருக்களில் ஏழைகள் ஏழைகள் ஆதரவில்லாமல் நோய்வாய்ப்பட்டு செத்து கொண்டிருந்தார்கள். அதை கண்ணுற்ற Mother Teresa மிகுந்த வேதனையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த தெருக்களில் செத்து கொண்டிருந்தவர்களை தான் பராமரிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு அடக்க முடியாத அளவில் இருந்தது. அப்பொழுது செய்தித்தாளில் ஒரு செய்தியை பார்த்தார். அந்த செய்தித்தாளிலும் அதே செய்தி வந்தது. தெருக்களில் ஆதரவில்லாமல் ஏழைகள் செத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்த்தார். உடனே அந்த செய்தித்தாளை கையில் வைத்துக்கொண்டு கல்கத்தா முனிசிபாலிட்டி சேர்மேனிடம் போய், ஐயா, செய்தித்தாளில் வந்திருக்கிறது பாருங்கள், எனக்கு ஒரு இடம் கொடுங்கள், மற்றவைகளை நான் பார்த்து கொள்கிறேன், நீங்கள் வேறு எதுவும் செய்ய வேண்டாம், எனக்கு தேவை இடம். அவர்கள் இடமில்லாமல் தவித்து கொண்டிருந்திருக்கிறார் Annai Teresa. இவர்களெல்லாம் வைத்து பராமரிக்க இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது அந்த முனிசிபல் சேர்மேன் உடனடியாக அன்னை தெரசாவுக்கு ஒரு இடத்தை ஒதுக்க உத்தரவிட்டார். அப்பொழுது அதிகாரிகள் எல்லாத்தையும் பார்த்து கடைசியில் காளிமாதா கோயிலில் உள்ள இரண்டு பெரிய அறைகளை அன்னை தெரசாவுக்கு ஒதுக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். அதை Annai Teresa மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். அதை பற்றி அவர் கூறுகையில், Annai Teresa கூறுகையில், அதை நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டேன். ஏனெனில் அது இந்து சமய பக்திக்கும் வழிபாட்டிற்கும் உரிய இடம். இந்து சமய பக்திக்கும் வழிபாட்டிற்கும் உரிய இடம் அது. எனவே அதை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டேன் என்று கூறிய Annai Teresa உடனடியாக தெருக்களில் செத்து கொண்டிருந்த ஏழை மக்களை தூக்கி கொண்டு அங்கு போய் வைத்து பராமரிக்க தொடங்கினார். Annai Teresa எல்லா சமயத்தாரையும் அன்புடன் கவனித்தார். எந்த சமயத்தையும் அவர் வெறுக்கவில்லை. எல்லா சமயத்தை சேர்ந்தவர்களுக்கும் அவர் பணி செய்தார், அன்புடன் பணி செய்தார். அவ்வாறு இருக்கையில் அவ்வாறு பணி செய்து கொண்டிருக்கையில் அந்த காளிமாதா கோயிலில் இருந்த பூசாரிகள் அன்னை தெரசாவின் செயல்பாடுகளை சற்று வித்தியாசமாக பார்த்தார்கள். அவர் அன்னையின் செயல்பாடுகளை அவர்கள் சாதகமான கண்ணோட்டத்தில் பார்க்கவில்லை, சந்தேக கண்ணோட்டத்தில் பார்த்தார்கள். ஆனால் Annai Teresa அதை பொருட்படுத்தாமல் தனது பணியை திறம்பட செய்து கொண்டிருந்தார். அந்த வேளையில் அந்த பூசாரிகளில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டு விழுந்து விட்டார். உடனே Annai Teresa அந்த பூசாரியை தூக்கி கொண்டு போய் அவர் இடத்தில் வைத்து, அந்த காளிமாதா கோயிலில் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இரண்டு அறைகள் அந்த இடத்தில் வைத்து அந்த பூசாரியை மருத்துவ சிகிச்சை கொடுத்து அந்த பூசாரி நலம் பெற்று விட்டார். அதிலிருந்து அந்த பூசாரிகள் அன்னை தெரசாவை வேவு பார்ப்பதை நிப்பாட்டி விட்டார்கள். அன்னை தெரசாவை புரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த பூசாரிகள் அன்னை தெரசாவின் நண்பர்களாகவே மாறிவிட்டார்கள். அன்னை தெரசாவின் உடன் பணியாளர்களாகவே மாறிவிட்டார்கள். இதுதான் அன்னை தெரசாவின் அற்புதமான சேவை. இவ்வாறு காளிமாதா கோயிலில் அன்னை தெரஸா தனது திருப்பணியை ஆரம்பித்தார். அன்னை தெரசாவின் செயல்பாடுகள் எல்லா சமயத்தாரையும் அரவணைத்து, அன்புடன் அரவணைத்து கொண்டு சென்றிருக்கிறார். இது பற்றி பல சான்றுகள் இருக்கின்றன. இது ஒரு முக்கியமான சான்று. எனவே இன்று இதை சொல்கிறேன். வேறு சில சான்றுகளையும் பின்னர் சொல்கிறேன்.